السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وسلم: من سره أن ينظر إلى عتيق من النار فلينظر إلى أبي بكر، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பான மாணவர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையை நமது தாரீஹுல் ஹுலஃபாவில் பார்த்து வரோம். இன்றைய பாடம் என்னன்னு சொன்னால், ஃபஸ்லுன் ஃபி இஸ்மிஹி வ லக்கபிஹி, அவருடைய பெயர் இன்னும் அவருடைய பட்டப்பேர். லக்கம்னா என்னது? பட்டப்பேர். அந்த பட்டப்பெயர்களுடைய பாடம். உங்களுக்கு என்னென்ன பேர் இருந்துச்சு, அந்த பேருக்கு எதனால் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு என்னது பாடம். தகத்தமத்துல் இஷாரத்து இலா தாலிக்க, இதை பற்றி முன்னாடியே முன் பாடத்திலே சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு என்னென்ன அத்தீகன் இருந்துச்சு, சித்திகன் இருந்துச்சு, முன்னாடியே சொல்லிட்டாங்க. கால இப்னு கசீர், இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இத்தஃபகு அலா அன்ன இஸ்மஹு அப்துல்லாஹி இப்னு உஸ்மான். இத்தஃபகு எல்லோரும் உறுதி விடுகிறார்கள், எதன் மீது? அவங்களுடைய பேர் என்னதான்? அப்துல்லாஹி இப்னு உஸ்மான் அப்படின்னா. இல்லா தவிர மா ரவா இப்னு சாத், இப்னு சாத் அவங்க அறிவிக்கிறாங்க, அனிபினி சீனின், இப்னு சீனின் அவங்க சொன்னதா, அண்ணா இஸ்முஹு அத்தீக், அவங்க பேரே என்ன சொல்கிறாங்க? அத்தீக்னு சொல்கிறாங்க. வ சஹீஹு, ஆனால் உண்மையானது என்னென்னா அன்னஹு லக்கபுகு, நிச்சயமாக அதனுடைய என்னது பட்டப்பேர் தான். எது? சும்மக தலஃப ஃபி வக்தி தல்கீபிஹி வஃபி சபபிஹி. சும பிறகு இஹ்தலஃப கருத்து வேறுபாடுகள், என்னது இஹ்திலாஃப், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது. ஃபி வக்தி தல்கீபிஹி, அவருடைய அந்த பட்டப்பெயருடைய விஷயத்தில், வஃபி சபபி இன்னும் அவருடைய காரணத்துடைய விஷயத்தில், எதனால அந்த பேர் வந்து சென்ற காரணத்து விஷயத்தில் சில என்னது கருத்து வேறுபாடு. ஃபகீல லிதாக்கத்து வஜ்ஹிஹி சொன்னோம் இல்லையா, அவருடைய முகத்தின் என்னது பிரகாசம். இத்தாக்கத்துனா அழகு, அது அத்திக்கிறது அழகுக்காக சொல்லப்படுது. அது என்னது லி ஜமாலிஹி அழகு. காலஹு லைஸ் இப்னு சாத், அதை யார் சொல்கிறா? லைஸ் இப்னு சாத் சொல்கிறாங்க.
அஹமது இப்னு ஹம்பல் சொல்கிறாங்க, வ இப்னு முஐன் வ கைரஹும், அவங்க எல்லா மற்ற எல்லாம் செய்கிறாங்க, அதை சொல்கிறாங்க. என்னது அத்தீக் என்பது என்னது? அழகு என்பது. வகாலன் அபு நயீம், அபு நயீம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபழ்ல் இப்னு தக்கீன் என்பவர் இல்லை கதமகு ஃபில் ஹைர், நல்ல விஷயங்களில் அவர்கள் முன்னாடி வர்றாங்களா இல்லையா, நல்ல விஷயத்தில் அவருடைய முதல் அதற்காக சொல்லப்படுகிறது என்னது அத்தீக்குன்றது. வகையில் இன்னும் சொல்லப்படுகிறது லீத்தாக்கத்து நசபிகி, அவருடைய குடும்பத்துடைய சுத்தம், ஐயனது தஹாரத்திகி, அதாவது எந்த விதமான குறைகள், எந்த விதமான தவறுகள், எந்த விதமான குற்றங்கள் இல்லாத குடும்பம், அந்த நசபே தஹாரத்தான நசபு, அதனால என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதாலம் யக்கூனு, அதான் இதாலம் யக்கூனு ஃபி நசபிஹி, அவருடைய நசபுல இல்லை ஷையுன் எந்த ஒன்றுமே யு ஆபு பிஹி, அதை கொண்டு குறை சொல்லக்கூடியதானே இல்லை, எதுவுமே இல்லை. வக்கீலா இன்னும் சொல்லப்படுகிறது சும்மி பிஹி அவலா, முதல்ல அவருக்கு அத்தீக்குன்னு தான் பேர் வைக்கப்பட்டது, சும்மதான் பிறகு சும்மி பி அப்துல்லா, பிறகு என்ன செய்யப்பட்டுச்சு, அப்துல்லான்னு பேர் வைக்கப்படும் சொல்கிறாங்க. சரிங்களா? ரவா திபுரானி, ஒரு ரவா திபுரானி, திபுரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவன் சொல்கிறாங்க, அனில் காசிம் இப்னு முஹம்மத், காசிம் இப்னு முஹம்மது அவர் அன்னஹு அவர் கேட்டார், ஷாயல ஆயிஷத்த ரதியல்லாஹு அன்ஹா, யார்கிட்ட கேட்டாங்க? ஆயிஷா அம்மாட்ட கேட்டாங்க. அன் இஸ்மி அபிபக்கர், அபிபக்கர் அல்லாவுடைய பேர் என்னன்னு நினைஞ்சாங்க கேட்டாங்க. இப்போ கால சொல்லப்பட்டது அப்துல்லா. என்னது அப்துல்லான்னு என்ன செஞ்சாங்க? யார் சொன்னா? ஆயிஷா. அப்போ இப்போ கால அவர் சொன்னார், இன்னன்னா நிச்சயம் மக்கள் எல்லாம் எக்கூருன்னு சொல்லிக்கிறாங்களே, அத்தீக்குன்னு சொல்கிறாங்களே, என்னது அத்தீக்குன்னு சொல்கிறாங்களே. அதுக்காக ஆயிஷா அம்மா சொன்னாங்க, இன்ன அபா குஹாஃபா, நிச்சயமாக எங்கள் தாத்தா அபு குஹாஃபா இருக்காரா இல்லையா, அவருக்கு கானலகு சலாசத் அவுலாதீன், எத்தனை பிள்ளைய? 3 பிள்ளைய. சம்மாக அவர்கள் பேர் வைத்தார் அத்தீக்கன் வ முஅத்தக்கன் வ முஐத்திக்கன், முஐத்திக் அப்படின்னு 3 பேர் நினைச்சாரு வச்சார் அப்படின்னு சொன்னான். சரியா? வஹரஜ இப்னு மந்தா வ இப்னு அசாக்கிர் அன் மூசா இப்னு தல்ஹா கால் குல்துலி அபி தல்ஹா, நான் அபி தல்ஹாட்ட சொன்னேன், கேட்டேன், லிமா சும்மி அபுபக்கர் அத்தீகா, எதற்காக அபுபக்கர் இல்லை நினைஞ்சாங்க, அத்தீக்குன்னு எதுக்காக பேர் வைக்கப்பட்டாங்க? என்னது அபுபக்கர்லாவுக்கு அத்தீக்குன்னு என்னது எதுக்காக பேர் வைக்கப்பட்டுச்சு, எதற்காக பேர் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு என்ன செய்யப்பட்டது? நான் கேட்டேன். அப்போ கால அவங்க சொன்னாங்க, காண தும்முகு, அவங்க தாய் இருக்கிறாங்களே அவங்க அம்மா, லா ஐசலஹா வலது, அவங்க வாழ்கிறப்ப அவங்களுக்கு முதல்ல என்ன செய்யலை, குழந்தை இல்லை. அவங்க முதல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப அவங்க என்ன இல்லை, அவர் லா ஈச வாழவில்லை மகா குழந்தை, அவங்க குழந்தை இல்லாமல், குழந்தையோடு அவங்க வாழன்னு அர்த்தம், குழந்தை இல்லாமல் தான் நினைஞ்சாங்க வாழ்ந்தான்.
ஃபலம்மா வலதுத்துஹு, எப்போ அபூபக்கர் அவங்களை பெற்றெடுத்தார்களோ, இஸ்தக்பல் துபிகில் பைத்த, இவர்களை தூக்கிட்டு எங்கே போனாங்க? பைத் காபாவுக்கு போனாங்க. சும்மா பிறகு காலத்தை அவங்க சொன்னாங்க, அல்லாஹும யா அல்லாஹ் இன்ன ஹாதா அத்தீக்கும் மினல் மவுத், இன்ன ஹாதா அத்தீக்கும் மினல் மவுத், நிச்சயமாக இந்த குழந்தை இருக்கே மரணத்தை விட்டு பாதுகாத்துச்சு என்னைய. அதாவது அப்படின்னா குழந்தை இல்லாமல் அவங்களுக்கு வாழவே பிடிக்கல, குழந்தை இல்லாமல் அவங்க வாழவே முடியல, அவங்க வாழலை அப்படின்றப்ப, வாழவே முடியலன்றப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு பிறந்த என்ன செஞ்சாங்க? அந்த குழந்தையை தூக்கிட்டு காபத்துல்லால போய் என்ன சொல்கிறாங்க? அல்லாஹும யா அல்லாஹ் இன்ன ஹாதா, நிச்சயமாக இந்த புள்ள இந்த பையன் இருக்கானே, அத்தீக்கு மினல் மவுத், என்ன செஞ்சனைய மவுத்துலேருந்து பாதுகாத்தான். மவுத்துலேருந்து புரியுதா? இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு, அதாவது அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை, குழந்தை இல்லாமல் வாழ முடியல அவங்களால. எப்போ இந்த குழந்தை பிறந்த அன்னையுமே என்ன செஞ்சாங்க? அப்போ வாழ ஆசை வந்துடுமா இல்லையா? குழந்தை பிறந்த அன்னையும் அதான் அந்த குழந்தை இப்போ சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்ன ஹாதா அத்தீக்கு மினல் மவுத், என்னது இந்த குழந்தை என்னைய மவுத்தை விட்டு பாதுகாத்துச்சு. இப்போ எனவே ஹபுஹுலி, இந்த குழந்தை எனக்கு என்ன செஞ்ச நீ கொடுத்த அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த அத்தீக்குன்ற பேர் வந்துச்சு. அஹரஜ திப்ரானி, இன்னும் திப்ரானி அவங்க சொல்கிறாங்க, அனிபுன் அப்பாஸின் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கால சொன்னாங்க, இன்னமா சும்மியா அத்தீகா, அவங்க அத்தீக்குன்னு பேர் வச்சப்பட்டெல்லாம் லி ஹசனி வஜிஹி, அவருடைய முகத்தின் அழகுக்காக தான், அது அவங்க முகத்துடைய அழகுக்காகத்தான் அத்தீக்குன்னு பேர் வச்சாங்க. வஹரஜ இப்னு அசாகிர், இன்னும் இப்னு அசாகிர் சொல்கிறாரு, ஆனால் ஆயிஷத்து ரலியல்லாஹு அன்ஹா காலத், அதற்கு ஆயிஷா அம்மா சொன்னாங்க, இஸ்மு அபிபக்கர், அபிபக்கருடைய பெயர் இருக்கிறதே அல்லது எப்படிப்பட்ட பேர், சம்மாஹு பிஹி அகுலுஹு, அவருக்கு அவர் குடும்பம் வச்ச பேர் அப்துல்லா தான். அவருக்கு அவருடைய குடும்பம் வச்ச பேர் என்னது? உலாக்கி என்னாலும் குலிப அலைஹி இஸ்மு அத்தீக் என்றாலும் இந்த அத்தீக் என்ற பெயர் தான் மிகைக்கப்பட்டுருச்சு, ரொம்ப பிரபலியமாயிருச்சு. எந்த பேர்? அத்தீக். ஒஃபி லஃப்லி, இன்னொரு வார்த்தையில் சொல்லப்படுது என்னது? வலாக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்மாஹு அத்தீகா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அத்தீக்குன்னு பேர் வச்சாங்கன்னு என்ன செய்யப்படுது? சொல்லப்படுது. வஹரஜ அபு யஅலா ஃபி முஸ்னதிஹி வ இப்னு சஅதின் வல் ஹாக்கிம் வ சஹிஹு அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா அம்மா அவங்க சொல்கிறதா அபு யஅலா அவங்க அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க என்னது? அல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமா, இன்னி லஃபி பைத்தி, நிச்சயமாக என்னுடைய வீட்டில் என்ன செஞ்சேன் இருந்தேன். இன்னி நிச்சயமாக நான் லஃபி பைத்தி என்னுடைய வீட்டில் என்ன செஞ்சேன் நான் இருந்தேன். தாத்த யோமின் என்னது ஒரு நாள், ஒரு நாள் நான் என்ன செஞ்சேன் வீட்டில் இருந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வ அஸ்ஹாபுஹு என்ன அவருடைய தோழர்களும் ஃபில் ஃபினா என்னது அந்த திண்ணையில் ஃபினா அப்படின்னு சொன்னால் அந்த வெளியே உட்கார கட்டப்பட்ட இது இருக்கிற திண்ணை, அது ரசூலுல்லாவுடைய தோழர் என்ன செஞ்சாங்க? இருந்தாங்க. யார் இருந்தாங்க? ரசூலுல்லாவும் அவருடைய தோழர்களும் அந்த ஃபினால அந்த எல்லை அந்த இதில் இருந்தாங்க. வசத்துரு பைனி பைனகும், எனக்கு அவங்களுக்கு மத்தியில் ஒரு மறைப்பு, அதாவது ஒரு மறைப்பு இருந்துச்சு. இது அக்பர் அபுபக்கர், அப்போ அபுபக்கர் என்ன நினைச்சாங்க? வந்தாங்க. இப்போ காதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் ஷர்ரஹு ஐயந்துர இலா அத்திக்கு மினன்னார், மன் ஷர்ரஹு யார் மகிழ்ச்சி கொள்கிறார்களோ, ஐயந்துர இலா அத்திக்கு மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை பெற்றவரை பார்க்க யார் சந்தோஷப்படுறாங்களோ, யார் ஆசைப்படுறாங்களோ, ஃபல் எந்துர இலா அபிபக்கர், அவர் என்ன செய்யட்டும்? அபூபக்கரை பார்த்து கொள்ளட்டும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியா? யாரு நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவரை பார்க்க ஆசைப்படுறாங்களோ அவங்க என்ன செய்யட்டான்? அபூபக்கரை பார்த்து கொள்ளட்டும். வைன இஸ்முஹு, எனவே இந்த பெயர் இருக்கிறதே அல்லதி எப்படிப்பட்ட பேர்? சம்மாஹு அகுரு, அவருடைய குடும்பம் வச்ச பேர் என்னது? அப்துல்லா தான். குலிப அலை இஸ்மு அத்தீக், இருந்தால் என்ன செய்யப்பட்டது? அத்தீக்கின்ற பேர் தான் மிகைக்கப்பட்டது. வஹரிசு திர்மிதி வல் ஹாக்கிம், திர்மிதி ஹாக்கிம் அவங்களும் அறிவிக்கிறாங்க. ஆனால் ஆயிஷத்து ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷத்து ரதியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அண்ணா அபாபக்கர தகல அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸலாம்கிட்ட அபூபக்கர் எல்லாம் நினைஞ்சாங்க, வந்தாங்க. அண்ணா அபூபக்கர் வந்தாங்க. எங்கே வந்தாங்க? தகல அலா ரசூல் நினைஞ்சாங்க. வந்தப்போ இப்போ கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அபாபக்கர், யா அபூபக்கரே, அந்த அத்தீக்கும் மின் அந்த அத்தீக்குன்னார், நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர். ஃபமின் யௌமி இது, எனவே அந்த நாள்ல இருந்து தான் சும்மி அத்தீகா என்ன செய்யப்பட்டுச்சு? அத்தீக்குன்னு பெயர் வைக்கப்பட்டுச்சு. புரிஞ்சா? அஹ்ரஸல் பஸார் வ திபுரானி பி சனதி ஜயீதின் அன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற அந்த ஹதீஸில் கால அவங்க சொல்கிறாங்க, கான இஸ்மு அபீபக்கர், அபூபக்கர் பேர் என்னது? அப்துல்லா. அப்துல்லாவுடைய பேர் என்னது?
அப்துல்லா.
ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்துச்சு என்னது? அவங்க சொன்னாங்க, அந்த அத்தீக்குல்லாஹு மினன்னார், நீங்கள் நரகத்திலிருந்து அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவன் ரசூலுல்லாஹ் சொன்னனால ஃபசும்மிய அத்தீகா பேர் செய்யப்பட்டுச்சு. புரிஞ்சா? அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு யார்? அபூபக்கர் அல்லாஹுக்கு அவருக்கு என்ன?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உற்றார்.
அப்துல்லா இப்னு சுபைர் எல்லாம் வந்து
என்ன உறவு முறை?
தாத்தா
தாத்தா அது ஏன்
ஆயிஷா இல்லாம அக்கா அஸ்மா இல்லாம அவங்களுடைய
அவங்கள பேரு யாரு? அப்துல்லா பின் சுபைர் யார் தா? அஸ்மாமாவுடைய மகன் தானே. யார் மகன்? இப்போ அஸ்மாமா மகனா அஸ்மாமா யார்? அப்போ அவங்க ஒரு மகன் கூட பேர், மகவுள்ள பேர். எதுக்குன்னா நம்ம இந்த மாதிரி சில உறவுகளவே நம்ம ஹதீஸுகள்லேருந்து நம்ம என்ன செய்கிறதில்ல, புரிந்து கொள்றதில்ல. ஐசாமா அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு வந்து யார்? சுபைர் அப்துல்லா பின் சுபைரோட அத்தா சுபைர் பின் அவ்வாம் யார்? அவன் ரசூலுல்லாஹ்க்கு என்ன வேணும்? குப்பி மையன் ரசூலுல்லாவுக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு என்ன வேணும்? சகலை. சகலை தெரியுமா? சகலை என்னது? அக்கா ஆட்சி கட்டுறாங்க. அவங்க அக்கா ஆட்சி தான் கட்டியிருக்காங்க. அஸ்மாபா சுபைர் இல்லா கட்டியிருக்கிறாங்க. ஆயிஷாபா ரசூல்லா கட்டியிருக்காங்களா இல்லையா? புரியுதா இல்லையா அத்தா? புரியுதா இல்லையா? ரசூலுல்லாஹ்க்கு எத்தனை மச்சினே? ஆ ஒன்று தானா? ஆ ஆயிஷா மாவட்ட ஒருத்தவங்க, அப்சா மாவட்ட அப்துல்லா இப்னு உமர் மச்சன் தானே? ஆ முகமது பின் அபிபக்கர் மச்சன் தானே? எதுக்கு சொல்ல வரோம்னா இந்த மாதிரியான உறவுகளை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். நிறைய என்ன செய்யணும் தெரியணும். அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாவுக்கு என்னது? ரசூலுல்லாவுக்கு அப்துல்லா பின் சுபைர் சகலமான அவருக்கு மகன் மாதிரி தானே. எதுக்கு சொல்ல வரோம்னா இந்த மாதிரியான உறவுகளை தெரிஞ்சப்போ டக்குனு அப்துல்லா பின் சுபைரை வந்து அபூபக்கர் அப்படி சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தொடர்பு நமக்கு தெரியணும். என்ன தொடர்பு? அவங்க பேரன், மகுல பேரன் யார் அப்படின்னா சுபைர். சரியா? அதனால என்னது இப்போ சும்மியா அத்தீகா என்ன செய்யப்பட்டுச்சு? அத்தீக்குன்னு பெயர் வைக்கப்பட்டுச்சு. ஓ அம்மா சித்திக், அது அம்மா இந்த சித்திக்ன்ற பேர். இதோட அத்தீக்கை பற்றி பேசி முடிச்சிட்டாங்க. அது அத்தீக் ஃபக்கீல சொல்லப்படுகிறது கானை யுதக்கபு பிஹி ஃபில் ஜாஹிலியா. இது எப்போ பட்டுச்சு? ஜாஹிலியத்துடைய காலத்தில் என்ன செய்யப்பட்டது? பெயர் வைக்கப்பட்டது. லம்மா அரஃப மின்ஹு என்னது? அவர் மின சிதுக்கி உண்மையிலிருந்து தான் பேசுகிறான் என்று அறியப்பட்ட பொழுது என்ன செய்யப்படுது? முன்னாடியே வைக்கப்பட்டது.
தக்கரஹு இப்னு முசையீத், இப்னு முசையீத் அவங்க முசத்தி அவங்க அறிவிக்கிறாங்க. வக்கீல சொல்லப்படுகிறது என்னன்னா, லி முபாதரத்திஹி இலா தஸ்தீகி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உண்மைப்படுத்துவதில் முன்னாடி போனாங்களா இல்லையா, விரைந்து போனாங்களா இல்லையா? ஃபீமா கான யுஹ்பிரு பிஹி, எனவே அதை கொண்டு தான் அவங்க என்ன செய்யப்பட்டுச்சு, சொல்லப்பட்டது என்று சொல்லப்படுது. அதாவது முதல் முதல்ல அவங்க தானே முஸ்லீம் ஆனாங்க. ரசூலுல்லாஹி சொல்கிறத முதல் முதல்ல அவங்க தானே உண்மைப்படுத்துகிறாங்க, அவங்க தானே உண்மைப்படுத்துகிறாங்க. அதாவது உண்மைப்படுத்துறது எது? மெஹராஜை சொல்லலை, ரசூலுல்லாஹ் உண்மைப்படுத்துறது யார் தான், அதில் அப்பா சொல்லப்படுது. வகால இப்னு இஸ்ஹாக் அன் ஹசன் பஸ்ரி கத்தாதாவனா சொல்கிறாங்க, அவ்வளவு முதல்ல மஸ்துஹி ரபிஹி சபீஹத்துல் இஸ்ரா, அந்த இஸ்ராவுடைய பகலிலே இதை கொண்டு தான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, பிரபலியமாக்கப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ் நைட் மெஹராஜுக்கு இஸ்ராவுக்கு போயிட்டு வந்தாங்களா இல்லையா, அந்த மறுநாள் பகலில் தான் என்ன செய்யப்பட்டது, இந்த பெயரை கொண்டு அவர்கள் பிரபலமாக்கப்படுகிறார்கள். வஹரஜல் ஹாக்கிம் ஃபில் முஸ்தத்ரிக் அன் ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க, காலத்தை அவங்க சொல்கிறாங்க, ஜாஹில் முஸ்ரீக்குன இலா அபி பக்கர், ஜா முஸ்ரீக்குன முஸ்ரீக்கீன்கள் யார்கிட்ட வந்தாங்க, அபூபக்கர் இல்லாட்ட வந்தாங்க. வந்து ஃபகால் அவங்க சொன்னாங்க, ஹல்லக்க இலா சாஹிபிக்க, உன் நண்பருக்கு என்னதான் ஆச்சு, நண்பருக்கு என்னதான் ஆச்சு. எருகமு அவர் சொல்லுகிறார், அன்னஹு நிச்சயமாக அவர் அஸ்ரீபிஹி லைலத்தன் இலா பைத்துல் முகத்தஸ், ஒரே இரவுல எங்கே போயிட்டு வந்தாரா, பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு வந்தாராம். எங்கே போயிட்டு வந்தாரா, பைத்துல் முகத்தஸ் என்ன செஞ்சாரு, போயிட்டு வந்தாராம். காலை அப்போ அபூபக்கர்லா சொன்னாங்க, அவ கால தாலிக்க, அதை ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்களா, அவங்க சொன்னாங்களா, அவ கால தாலிக்க என்னது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? காலு அவங்க சொன்னாங்க, இல்லை நாம் என்னது ஆமாம், என்னது ஆமாம். அப்போ காலை அப்போ சொல்கிறார், லக்கது சதக்க, என்னது அப்போ உண்மைதான். அப்போ என்னது இன்னும் நிச்சயமாக ல உசத்திக்கு பி அபஅது மின் தாலிக்க, இதை விட நான் தூரமாக இருந்தாலும் என்ன செய்வேன், நான் அதை உண்மைப்படுத்துவேன். பைத்துல் முகத்தஸை விட தூரமாக இருந்தாலும் என்ன செய்வேன், அதை உண்மைப்படுத்துவேன். பி ஹபரி சமாயி, வானத்துடைய செய்தியை கொண்டு, கதுவத்துன் உறவுகத்துன், ஒரு பகலாக இருக்கட்டும் ஒரு மாலையாக இருக்கட்டும், ஒரு பகலாக இருக்கட்டும் ஒரு மாலையாக இருக்கட்டும், ஒரு மாலையில் போயிட்டு வந்தாலும் சொன்னாலும் சரி, நான் என்ன செய்வேன், அதை உண்மைப்படுத்துவேன். பள்ளிதாளிக்கு எனவே சும்மிய சித்திகா, என்னது இதை கொண்டு தான் சித்திக்கு என்ன செய்யப்பட்டது, பெயர் வைக்கப்பட்டது. இஸ்னாதுஹு ஜெய்யிதுன், இதனுடைய அந்த சனது என்னது மிக நல்லதாக இருக்குது, இதனுடைய வரிசை நல்லதாக இருக்குது. வகது வரத தாலிக்க மின் ஹதீஸின், இந்த ஹதீஸில் வருது அனசின் அபி ஹுரைரா, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிற மாதிரியும் என்னது அபு ஹுரைரா அறிவிக்கிற மாதிரி என்ன செய்யுது ஹதீஸு வருது. அஸ்னதுஹுமா, அது ரெண்டு சனதுமே இப்னு அசாக்கிர்கிட்டே வருது, இப்போ உம்மு ஹானிட்டிருந்து வருது. அஹ்ரஜஹு திபுரானி, அதை என்ன செய்கிறாங்க இமாம் திபுரானியும் இல்லையா? சரியா? கால சாயித் இப்னு மன்சூர், சயீத் இப்னு மன்சூர் அவங்க சொல்கிறாரு ஃபி சுனனி, அவருடைய சுன்னத், அவருடைய அந்த கிதாபில், ஹத்தஸ்னா அபு மாஷர், அபு மாஷர் அறிவிக்கிறார்கள், வஹப் பின் மௌலா அபி ஹுரைரா, அபு ஹுரைரா அல்லாவுடைய அடிமையான வஹப் அவர்கள் கால சொன்னாங்க, லிமா ரஜுலுல்லா லிம ரஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்து அஸ்ராபிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அந்த அஸ்ராவிலிருந்து அவங்க திரும்பி வர்றப்ப வகான பி துவிய, வகான மிகது துவிய இல்லை, வகான பி தி துவா, அந்த துவா அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு இடம், அந்த துவான்ற இடத்துல வர்றப்ப கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே, இன்ன கௌமி லாய சத்துக்கூனி, என்னது என்னுடைய கூட்டம் என்ன செய்ய மாட்டாங்க, உண்மைப்படுத்த மாட்டாங்க. அப்போ கால ஜிப்ரீல் சார் சொன்னாங்களா, யு சத்திகுக்க அபுபக்கர், என்ன செய்வார் உங்களை அபுபக்கர் உண்மைப்படுத்துவார், வஹுவ சித்தீக், அவர் யார், அவர் தான் உண்மையாளர்னு சொன்னாங்க. வஹரஜ திபுரானி ஃபில் அவுசத்தில் மௌசூலன் அன் அபி வஹப் பின் அபி ஹுரைரா, அபு ஹுரைரா தொட்டு அறிவிக்கிறதா இந்த திபுரானி அவங்க என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அஹரஜல் ஹாக்கிம், ஹாக்கிம் அவங்க அறிவிக்கிறார் ஃபில் முஸ்தத்ரிக் அனி நிசாலி இப்னு சிபுரா, இவங்கள்ட்ட அறிவிக்கப்படுது. காலை அவங்க சொல்கிறாங்க, குல்நாளில் அலி, அலி ரலியல்லாஹு நாங்கள் கேட்டோம், அலி நாங்கள் சொன்னோம், யா அமீர் அல் முஃமினீன், அமீர் அல் முஃமினீனே, அஹ்பிர்னா அபீபக்கர், அபீபக்கரை பற்றி எங்களுக்கு என்ன செய்யுங்க சொல்லுங்கள், அபூபக்கரை பற்றி எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னப்போ காலை சொன்னாங்க, தாக்க இம்ரவுன், அந்த மனிதர் இருக்கிறாரே, சம்மாஹுல்லாஹு சித்தீகா, அல்லாஹ் என்ன செஞ்சான், சித்தீக் என்று பெயர் வைத்தான். அலா லிசானி ஜிப்ரீல், ஜிப்ரீலுடைய நாவல, அலா லிசானி முகமது, இன்னும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவல் கூட என்ன செஞ்சான், அல்லாஹ் சித்தீக்னு பேர் வச்சு. கான ஹலீஃபத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹுடைய பிரதிநிதியாக இருந்தாங்க அல்ல சலாத்தி தொழுகையில். ரசூலுல்லாஹுக்கு பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி அவங்க தொழுகை வச்சது யார் தான் அவங்களுக்கு. ரதீஹுலி தீனினா, அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் பொருந்தி கொண்டார்கள், இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் அதை என்ன செஞ்சாங்க, பொருந்திக்கின்றாங்க. இப்போ எனவே ரதீனாகு, நாங்களும் அவரை பொருந்தி கொண்டோம், இல்லை துன்யானா, எங்களுடைய உலகத்துக்காக என்ன செஞ்சாங்க, சரியா? வஹரஜஹு தாரகுத்தினி வல் ஹாக்கிம் அன் அபி யஹ்யா கால் லா அஹஸா கம் சமிஅத் அலியன் யகூல் அலா மிம்பரி இன்னல்லாஹ சம்மா அபூபக்கர அலா லிசானி நபிஹி சித்தீகா. அபி யஹ்யா அவங்க அறிவிக்கிறாங்க, லா அஹஸா நான் என்னலை, கம் சமிஅத் அலியன் அலி அலி இல்லாட்டது நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன்னு அறியலை. யகூல் அவங்க சொன்னது அலா மிம்பரில், மிம்பரில் எத்தனை தடவை அபூபக்கர் இல்லாச்சு அலி இல்லா சொன்னாங்கன்னு என்ன செஞ்சதில்ல, எண்ணி கணக்கு வைக்கலை. அவங்க என்ன சொன்னாங்க, இன்னல்லாஹ் நிச்சயமா அல்லாஹ் சும்மி அபாபக்கர் சம்மா அபாபக்கர், அபாபக்கர் என்ன அல்லா பேர் வச்சா அலா லிசானி நபீஹி அவருடைய நபியுடைய பெயரை கொண்டு அவர் நபியுடைய நாவில் சித்திகா அப்படின்னு அவங்க எத்தனை தடவை சொன்னாங்கன்னு என்ன செஞ்சதில்லை, நான் எண்ணி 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 கணக்கு வைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. வாகரஜ திபுராணி, இன்னும் திபுராணி அவங்க சொல்கிறாங்க, பி சனதி ஜெயிதின் சரியான சனதில், சஹீஹான சனதில், அந்த ஹக்கீம் இப்னு சாத், அதே ஹக்கீம் இப்னு சாத் சொன்னாங்க, கால அவங்க சொன்னாங்க, சமியாத்து அலியன் யகூலு அலி அலி அல்லா அவர்கள் சொல்ல நான் கேட்டேன், வ யஹலஃபு நான் அவங்க பின்னாடி இருந்தேன், இல்லை அன்சல் அல்லாஹு அல்லாஹு தலா இறக்கி வைத்தான், இஸ்மு அபீபக்கர் அபூபக்கருடைய பெயரை மினசமாய் எனது வானத்திலிருந்து சித்தீக் நினைஞ்சல்லா அல்லா தான் நினைஞ்சான் வகியா எப்படி ஃபி ஹதீஸ் உஹத், அந்த உஹது மலையில் போவாங்களா இல்லையா, அந்த உஹது மலையில் போகிறப்ப செல்லாம் சொல்லுவாங்களே, உஸ்குன் என்னது அமைதியாரி, என்ன ரொம்ப ஆடுற, அது ஏன் ஆடிச்சு, சந்தோஷம், ரசூலுல்லாஹ் நம்ம மேலே வராங்களேன்னு ஒரு சந்தோஷம், மலை கூட சந்தோஷப்பட்டது நபியின் காதல். நபியுடைய பாதத்தை என்னது ரசூலுடைய எதுவும் சந்தோஷப்பட்டுச்சு. உஸ்குன் அமைதியாரி, ஃபைன்னமா அலைக்கு நபியுன் நிச்சயமாக உன்னின் மீது ஒரு நபி, ஒரு சித்தீக் ஒரு ஷஹீதான் அந்த ஹதீஸில். அதனால அல்லாஹ் என்ன அல்லாஹ் தான் என்ன அந்த பேரை இறக்குனான். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னா, அம்மா இன்திகு அனில் ஹவா இன்னுஹுவ இல்லா வகையூஹா தானே, அவன் என்ன செய்யப்பட்டுச்சு, அவங்க அதில் சொல்லப்பட்டுச்சு. வ உம்மி அபிபக்கர், அபிபக்கர் இல்லாவுடைய அம்மா யாருன்னா பிந்து அம்மி அபி, அவங்க அத்தாவோட சச்சா மக தான். அவங்க அம்மா யார்? அவங்க அத்தாவோட சச்சா மகன். அவர் சொந்த சச்சா மகன் தான் அவர் கல்யாணம் முடிச்சிருக்கிறார். சரியா? இஸ்முகா அவங்க பேர் சல்மா பின்த் சஹ்ர் இப்னு ஆமீர் இப்னு காப். என்னது அவங்க பேர் என்னது? சல்மா பின்து சஹ்ர் இப்னு ஆமீர் இப்னு காப். வத்துக்குனி அவங்களுக்கு புனை பெயர் இடப்படுகிறது என்னது? உம்முல் ஹைர். அவருடைய குண்ணியத்து என்னது? உம்முல் ஹைர். காலகு சுகுரி, இதை சுகுரியும் சொல்கிறாங்க. அகரஜு இப்னு அசாக்கிர், என்னது? இப்னு அசாக்கிரும் சொல்கிறாங்க. புரிஞ்சா?